Hi friends, welcome back. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ள போவோம். என்னடா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு கேட்குறீங்க? ஆமாங்க, ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ உங்ககிட்ட பேச போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த கோழியை குறுகுன்னு பார்க்காதீங்க. என்கிட்ட இருக்கிறது ரெண்டே கோழி தான். அதை நீங்கள் குறுகுன்னு பார்த்தா நான் எங்கே போகிறது சொல்லுங்கள். சரி, அந்த டாபிக் விடுங்க, நம்ம அடுத்த மேட்டருக்கு போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு அவரோட மேரேஜ் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டாங்க. எதுக்காகன்னு பார்த்தேன், இதை கொண்டு போய் காமிச்சு எப்படியாவது மல்லியை கூப்பிட்டு வரணும். ஏன்னா அவன் நம்ம நிஷா கொடுத்த 5 நாளில் இன்னும் 3 நாள் தான் பாக்கி இருக்குது. Pending 3 days only. So எப்படியாவது நம்ம மல்லியை வீட்டுக்கு கொண்டு வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு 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 மண்டை பித்து பிடிச்சி இப்போ தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. மேரேஜ் சர்டிஃபிகேட், கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த ப்ரூஃபையும் ஃபோட்டோவையும் எடுத்துக்கிட்டு நேராக போகிறாருங்க. எங்கன்னா நம்மளோட மல்லியோட வீட்டுக்கு. மல்லி வீட்டுக்கு எப்படி அட்ரஸ் தெரியுதான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம அரவிந்த் கிட்ட கேட்குறாரு. அரவிந்த், உங்களோட உட்பியோட வீடு எங்கே இருக்குன்னு கேட்க நம்ம அரவிந்தும் டட்ட டட்டா இங்கே தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய்க்கு ஒரே ஆனந்தம், குளு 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 அப்படின்னு ஒரு ஆனந்தங்க. ஏன்னா அட்ரஸ் கிடச்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருன்னா, நேராக மல்லி வீட்டுக்கு போய் எங்கள் அண்ணனை பிடிச்சி சட்டையாக பிடிச்சி பாடுறாங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்களா, மூணாவதாக ஒருத்தி குடு குடுக்குன்னு ஓடியாரா. அவர் தீனி பண்டார. இவ யாருன்னா ரஞ்சிதா மாறிங்க. அவ்வளோ நிம்மதியாக இருக்க மாட்டா, நிம்மதியாக இருக்கல நிம்மதியாக இருக்க மாட்டா. அங்கே பார்த்தீங்களா போய் கெடுக்கிறதா. சரி ஓகே, நான் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேராக போயிட்டுருக்காரு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கார் பிரேக் டவுனுங்க. என்னடா பிரேக் டவுனா? உன் சேனலில் வீடியோ வந்தால் மட்டும் எப்படா கார் பிரேக் டவுன் ஆகுது, டீசல் காலி ஆகுது, பஞ்சர் ஆகுது, பிரிட்ஜு மேலேருந்து உழுது, இப்படிலாம் சொல்கிறதுன்னு கேட்குறீங்க. அது என்னவோ தெரியலைங்க, ராசியா என்னன்னு தெரியலைங்க. நான் பேசும்போதெல்லாம் கார் பஞ்சர் ஆகுது, டோர் லாக் ஓடிது, சைக்கிள் மவுத்து டேமேஜ் ஆகுது. எனக்கே அதை நினைக்கும் போது மனசு கஷ்டமாக தாங்க இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்களா, சரி விடுங்க, அது எதுக்கு. அதுக்கப்புறம் இவர் நேராக கால் பண்ணுறாரு. யாருக்குன்னா நம்மளோட அரவிந்துக்கு. அரவிந்த், நான் இப்படி தான் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டேன், கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நான் ஒரு இடத்துக்கு போகணும், கொஞ்சம் ட்ராப் பண்ண முடியுமான்னு கேட்க, நம்ம அரவிந்தோ, இல்லை ஜி எனக்கு ரொம்ப ஒர்க் இருக்குது ஜி, ஆஞ்சி பூஞ்சி நான் வரமாட்டேன் ஜின்னு சொல்ல, ஓகே ஜி டாடா ஜி பாபா ஜி அப்படின்னு விஜய் சொல்ல, அதுக்கப்புறம் இவங்களோட ரொமான்ஸ் முடியுதுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஆட்டோவை பிடிக்கிறாருங்க. கோடீஸ்வரன் விஜய்க்கு வந்த வாழ்க்கையை பார்த்தீங்களா, ஆட்டோவில் போகிறாரு. சே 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 சே, சும்மா சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு பழமொழி இருக்குது. என்ன பழமொழினா, குடிக்க கூழ் இல்லைனாலும் கொப்பளிக்க பன்னீரான்ற மாதிரி நம்ம விஜய் வேற வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போகிறாருங்க. இதே ஏன்டா பிச்சைக்காரனுக்கு சொல்கிறத பணக்காரனுக்கு சொல்கிறேன்னு தான் கேட்குறீங்க. இன்னொரு பழமொழி யோசிச்சிங்க, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அந்த பழமொழி என்ன என்ன விஷயம் எப்படின்றத யார்கிட்டயாவது கேட்டு கையை காலை பிடிச்சி கெஞ்சி கதறியாவது, தோ என் நைனா இவர் காலை பிடிச்சாவது நான் கேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இல்லைன்னா அங்கே பாரு என் மம்மி மம்மி அவங்கக்கிட்ட கேட்டாவது நான் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அந்த பழமொழி டாபிக் இப்போ நம்ம போக வேண்டாம், நம்ம சீரியலுக்குள்ளே போவோம். இப்படி தாங்க போயிட்டுருக்காரு. நேராக பாபுவோட வீட்டு முன்னாடி நின்றுட்டு கேட்டை டிக்கு டிக் டிக்கு டிக் அப்படின்னு அந்த லாக்கை போட்டு ரெண்டு தட்டு தட்டுறாருங்க. ஆனால் அங்கே லாக்கு நான் பார்த்த வரைக்கும் இல்லைங்க, சைடில் இருந்து இருக்கு போல், அவர் கை கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட மல்லியோட அண்ணன் பாபு என்ட்ரி. இதை பார்த்த விஜய் பான்னு முழிக்கிறார். இதோட தொடருங்க. சரி ஓகே நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.